நம்ம
ஜி கையில் வச்சிருக்க செப்பல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு நானூறுரூவா இருக்குமா?
நானூறுரூவாவில் வெறும் நைன்டி நைன்.
ஷூவோட price two double nine, three double nine, four double nine, five double nine வரைக்கும் உங்களுக்கு வச்சிருக்காங்க. ஆனால் எந்த ஷூ நீங்கள் எடுத்தீங்கனாலும் டென் பர்சன்ட் டிஸ்கவுண்ட் உங்களுக்கு கிடைக்குங்க. இப்போ பேண்ட்லேயே வந்து பேகி பேண்ட் நல்லா ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்குல்ல, அதுக்கு சூப்பரான ஷூ பார்த்தீங்கன்னா இங்கே வச்சிருக்காங்க. இதில் ஸ்டார்டிங் என்ன ரெண்டு ஜி?
இது டூ டபுள் நைன்ல நம்மகிட்ட ஸ்டார்டிங் இருக்குது.
காலேஜ் பொண்ணுங்களாம் போடுவாங்கல்ல அந்த மாதிரி. இங்கே பாருங்க, முறுக்கி காமிக்கிறாரு முருங்கா மாதிரி.
ஃபுல் ஒன்றுமே ஆகாது. டூ டபுள் நைன்ல நம்மகிட்ட ஸ்டார்டிங்.
ஓகே, என்ன ரேட் வருது?
கட்ஸுங்க
கட்ஷூ இங்கே பாருங்க, இது ஃபுல்லாகவே உங்களுக்கு கட்ஷூ இருக்கு.
ரொம்ப ஸ்டைலிஷாக யூஸ் பண்ணுற மாதிரி ஸ்டைல்
ஓகே, இங்கே பாருங்க, கட்ஷூ இந்த மாதிரி போட்டுக்கலாம். ஸ்டோனும் அவைலபிள் இருக்கு.
பாருங்க.
இங்கே பாருங்க,
ஹண்ட்ரட் ப்ளஸ் பேட்டர்ன்ஸ் இருக்குது. டூ டபுள் நைன்லேருந்து ஸ்டார்டிங் வெட்டிங் எல்லாமே.
டூ டபுள் இருந்து கிராண்டான வெட்டிங் கலெக்ஷனே வந்து வச்சிருக்காங்க. பான் பேபிக்கும் உங்களுக்கு இருக்குங்க.
பான் பேபிக்கு தனி செக்ஷன்.
இதெல்லாம் பான் பேபி செக்ஷன். கொரியன்ல எவ்வளோ மாடல் பாருங்க,
கொரியனில் பாருங்கள், ஸ்பைடர் மேன்லாம் குழந்தைக்கு ரொம்ப ஃபேவரட்டான கார்ட்டூன்ஸு.
ஸ்பைடர்மேனு. இங்க பாருங்க, ஒயிட்டு செம்மையா இருக்குங்க.
இது பாருங்க,
பேட்டர்ன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா அடல்ட்டுக்கு நீங்கள் என்னென்ன பேட்டர்ன் பார்த்தீங்களா எல்லாமே கிட்ஸுக்கும் அவைலபிள்.
ஒன் இயர்லேருந்து டுவெல் இயர்ஸ் வரைக்கும் ஃபுல் கலெக்ஷன்ஸ். இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் நீங்கள் எங்கே பார்த்தாலும் கோயம்புத்தூர் யார்ட்டையுமே இருக்காது.
ஓகே, கண்டிப்பா நல்லா இருக்கு.
நம்மள்ட்ட சிம்கோல மட்டும் ஸ்பெஷலாக இது பண்ணியிருக்கோம்.
என்னன்னா அடல்ட்டுக்கு வந்து வர்ற மாடலை கிட்ஸுக்கு கொண்டு வர்றது பெரிய விஷயம்.
கிட்ஸ்க்கு பெரிய விஷயம் பாருங்கள். அதே மாதிரி பர்கன் ஸ்டோன் எல்லாம் பாருங்கள், டிஃப்ரெண்டான பேட்டர்ன்ஸ்
இந்த சைடில் பாருங்களேன், நல்லா இப்போ குழந்தைங்களுக்குலாம் வேஸ்ட் ஷர்ட்லாம் போடுறீங்க, ட்ரெடிஷ்னல் லுக்கில் வேணும் அப்படின்றப்போ இதெல்லாம் போட்டிங்கன்னா ஜம்முன்னு இருக்கும்.
இதெல்லாம் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
லெதர் ஃபினிஷிங்கில் இருக்குங்க.
க்ராக்ஸ் எல்லாமே ஒன் டபுள் நைன்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுறோம் தீபாவளிக்காக.
ஓகே, ம்,
அது நல்ல குவாலிட்டி, சாதாரண ஐட்டம்லாம் நம்ம கொடுக்குறதுல நல்ல குவாலிட்டியாக பிராண்டடாக கொடுக்குறோம்.
ஓகே,
இல்லை வெறும் ஒன் டபுள் நைன்.
இன்னும் இருக்கு நம்மகிட்ட.
இன்னி கோலாப்பூரி நம்மள்கிட்ட மட்டும் இருக்குது, கிடைக்காது.
இதெல்லாம் வேற எங்கேயும் கூட கிடைக்காதுன்னு நினைக்கிறேன்.
ரொம்ப ரேரான இது. இல்லை கலர்ஸ் பார்த்தீங்கன்னா பிளாக்கு, ப்ரௌனு, டேனுக்கு சேர்வானிக்கு மாடல்ஸ்.
ஆ, சர்வாணி மாடல் இது.
இது சேர்வானிக்கு கலர்ஸு இல்லை அஞ்சாறு கலர்ஸ் உங்கள் ட்ரெஸ்ஸுக்கு என்ன மேட்ச் ஆகுதோ எடுத்து. காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் அதிகமாக யூஸ் பண்ணக்கூடிய பேட்டர்ன்ஸு இது எல்லாமே.
ம் ம்
ஃபுல் வாட்டர் ப்ரூஃப், ரொம்ப சாஃப்ட் மெட்டீரியல்.
ஓகே.
உங்களுக்கு டூ டபுள் நைன்லேருந்து ஸ்டார்ட் ஆகும். கால் பெயின் இருக்கிறவங்களுக்கு இதுக்கெல்லாம் யூஸ் பண்ணுற அக்குபஞ்சர் டைப்.
ம்
ரீபோக்கு, அடிடாஸு இந்த மாதிரி ஒவ்வொரு பிராண்ட் வரும்.
ம் இந்த ஷூலாம் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் டூ டபுள் நைன்லேருந்து ஸ்டார்டிங் இருக்குங்க. நம்ம கோயம்புத்தூர் டவுனாலே பார்த்தீங்கன்னா வந்து சிம்கோ செப்பல் ஷாப் பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப ஃபேமஸ்னு சொல்லலாம். ஏன்னா நாற்பத்தி ஆறு வருஷம் பார்த்தீங்கன்னா வந்து இவங்க எக்ஸ்பீரியன்ஸுங்க. ஸோ கோயம்புத்தூர்லேயே ரொம்ப பழமையான செப்பல் ஷாப்புங்க. இப்போ ட்ரெண்டிங்காக என்ன இருக்கோ எல்லா கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா வந்து இங்கே வச்சிருக்காங்க. ஸோ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா வந்து நம்ம நிறைய ஆஃபர் பார்க்க போகிறோம். மெயினாக இங்கே வந்து தொண்ணூத்தொம்பது ரூபா வந்து பார்த்தீங்கன்னா வந்து செப்பல் வந்து ஸ்டார்டிங் இருக்குங்க. நீங்கள் அடல்ட்டுக்கே பார்த்தீங்கன்னா வந்து ஒரு தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஜென்ஸ் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா செம்மையான ஆஃபர் போயிட்டு இருக்கு. மூணு ஷூ பார்த்தீங்கன்னா வெளியே தௌசண்ட் எடுப்பீங்க. ஆனால் இங்கே சிங்கிள் ஷூவே பார்த்தீங்கன்னா வந்து டூ டபுள் நைன். நம்மளுடைய சப்ஸ்கிரைபருக்காக பார்த்தீங்கன்னா வந்து அதுல இருந்தும் டென் பர்சன்ட் டிஸ்கவுண்ட் இருக்கு. இங்கே ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு ஷூவோட price two double nine, three double nine, four double nine, five double nine வரைக்கும் உங்களுக்கு வச்சிருக்காங்க. ஆனால் எந்த ஷூ நீங்கள் எடுத்தீங்கனாலும் டென் பர்சன்ட் டிஸ்கவுண்ட் உங்களுக்கு கிடைக்குங்க. ஹாய் ஜி, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்குது. நீங்கள் எப்படி இருக்கிறீங்க?
கிட்டத்தட்ட வந்து சூப்பராக இருக்கு. ஒரு நாலு வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா வந்து நம்ம இங்கே ஷூட் எடுத்து இருந்தோம். ஸோ இன்னும் இவங்களுடைய டிவிலெல்லாம் வந்து போட்டுகிட்டே தான் இருப்பாங்க, ஆடுக்காக ஓடிட்டே இருக்கும்.
கண்டிப்பாக ஓடிட்டே இருக்கும்
ஸோ நிறைய நம்மளோட சப்ஸ்கிரைப் பார்த்தீங்கன்னா வந்து ரெகுலர் கஸ்டமர் ஆகிட்டாங்க. இங்கே திரும்பியும் பார்த்தீங்கன்னா வந்து இப்போ ஒரு அப்டேட்டுக்காக தான் வந்திருக்கோம்.
நிறையா. கண்டிப்பாக கண்டிப்பாக நிறைய வந்து தீபாவளிக்கு அதிகமான கலெக்ஷன்ஸ் நம்மகிட்ட தான் இருக்குது
ஸோ நிறைய கலெக்ஷன்ஸ் வந்துருக்குங்களா?
ஃபேமிலிக்கு தேவையான எல்லாமே இங்கே ஒரே இடத்துல நீங்கள் வாங்கிக்கலாம். நீங்கள் ஆடை ஜென்ஸ் ஆகட்டும், kids, அதே மாதிரி Ladies எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா வந்து பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக வாங்கிக்கலாம், ட்ரெண்டியாக வாங்கிக்கலாம்.
Gents, kids, ladies.
சரிங்களா? ஸோ இந்த ஷாப் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கோயம்புத்தூர் டவுன் ஹாலில் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு டவுன் ஹால் சிக்னல் இருக்குல்ல, அதில் ரைட் எடுத்தீங்க பிக் பஜார் ஸ்ட்ரீட் ரைட்லேயே பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு நம்மளுடைய சிம்கோ செப்பல் பேலஸ் பார்த்தீங்கன்னா வந்து இருக்குங்க. கிட்டத்தட்ட உங்களுக்கு மூணு ஃப்ளோர் இருக்கு, பெரிய ஷாப்பு. ஸோ கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்த்துடலாம் வாங்க. சரி, கையில் வச்சிருக்க செப்பல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு நானூறுரூவா இருக்குமா?
நம்ம நானூறுரூவாவில் வெறும் நைன்டி நைன், வெறும் தொண்ணூத்தொம்பது ரூபா.
தொண்ணூத்தொம்பது ரூபாயா?
ஹீல்ஸு, ஃப்ளாட்டு, சாண்டில் எல்லாமே நம்ம தரோம்.
என்ன ஜி சொல்றீங்க? இங்க பாருங்க, வெறும் தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்குங்க.
அது குவாலிட்டியான chappals, குவாலிட்டியான வெறும் நைன்டி நைன்.
என்ன ஜி சொல்றீங்க? இது ஹோல்சேல் ரேட்டா?
கண்டிப்பாக ஹோல்சேல் ரேட்டு. இந்த ரேட் டேக்கோடு நம்ம கொடுத்துருவோம்.
இங்க பாருங்க, வெறும் தொண்ணூத்தொம்பது ரூபாய்ங்க. வெளியில முந்நூறுவா நானூறுவா செப்பல்லாம் வெறும் தொண்ணூத்தொம்பது ரூபாய் கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ அப்படியே மற்ற கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்த்துடலாம் வாங்க. இதுலயும் நிறைய கலெக்ஷன்ஸ் இங்க அவைலபிள் இருக்கு. ஷாப்ல பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட கூட்டம் இருக்குங்க. அங்க பாருங்க, கடல் மாதிரி இருக்குது. ஏதோ ஒரு மாநாடு நடந்துட்டு இருக்க மாதிரி இருக்கு கடைக்குள்ள.
தீபாவளி பிஸி.
ஓகே, இதெல்லாம் என்ன ரேட் வருதுங்க ஜி?
ரேட் உங்களுக்கு பார்த்தா நைன்டி நைன் லேடி செப்பல் எல்லாமே ஸ்டார்ட்டு. இது ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ப்ரைஸ் வரும்.
ஓகே,
இந்த மாதிரிலாம் எடுத்தால் வெறும் டூ ஃபார்ட்டி நைனுக்கு ஃபேன்சி. இல்லை சைஸ் சைஸ் பார்த்தீங்கன்னா செவன் டு ஃபோர்டீன் வரைக்கும் நம்மகிட்ட சைஸ் அவைலபிள்.
சூப்பரா இருக்கு. ஃபோர்டீன் சைஸ் வரைக்குமா? அவ்வளோ பெரிய கால்லாம் இருக்கா?
ஃபோர்டீன் சைஸ் வரைக்கும் கண்டிப்பாக இருக்குது.
அதனால தான் நாங்கள் வச்சிருக்கோன்றீங்களா?
கண்டிப்பாக.
இங்க பாருங்க, நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சிருக்காங்க பாருங்க, சூப்பரா இருக்குங்க.
அதில் பேட்டர்ன்ஸ் பாருங்கள்.
நல்லா ஃபேன்சி chappals எல்லாம். இப்போ ஏன்னா நிறைய பேர் வந்து ட்ரெஸ் எடுத்துருவீங்க, அதுக்கப்புறம் வந்து செப்பல் எடுக்கிறதுக்கு வந்து தனியாக அலைய தேவையில்ல. டவுன் ஹால் வந்தீங்கன்னா தாராளமாக வந்து இங்கே எடுத்துக்கலாம். அக்கா வாங்க வாங்க, உள்ள வாங்க உள்ள வாங்க.
இல்லை நம்ம உள்ளே வந்துருங்கக்கா,
இங்க பாருங்க, கஸ்டமர் வந்துட்டே தான் இருக்காங்க. போங்க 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 போங்க.
இப்போ உள்ளே போயிடுங்க.
க்ரௌடு தாங்க பாருங்க. இந்த க்ரௌடில் வந்து உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் எடுத்து காமிக்கிறோம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, சரிங்களா? இப்போ பேண்ட்லேயே வந்து பேக்கி பேண்ட் நல்லா ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்குல்ல, அதுக்கு சூப்பரான ஷூ பார்த்தீங்கன்னா இங்கே வச்சிருக்காங்க. இதில் ஸ்டார்டிங் என்ன ரேஞ்சு?
இது டூ டபுள் நைனில் நம்மகிட்ட ஸ்டார்டிங் இருக்குது.
டூ டபுள் நைன்லேருந்து இருக்கு.
பேகி பேண்ட்
இங்கே பாருங்க, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து பேக்கி பேண்ட்டுக்கு போடுற மாதிரி ஷூவுங்க. செமையாக இருக்குது இல்லை? ஜஸ்ட்டு டூ டபுள் நைன்லேருந்து உங்களுக்கு வந்து அவைலபிள் இருக்குது. ஸோ அப்படியே இந்த சைடு உள்ளே வாங்க. உள்ள வரவங்க பார்த்தீங்கன்னா இங்கெல்லாம் கச்சு, இது நல்லா ஃபாஸ்ட் மூவிங். இந்த காலேஜ் பொண்ணுங்களாம் போடுவாங்கல்ல அந்த மாதிரி. இங்கே பாருங்க, முறுக்கி காமிக்கிறாரு, முருங்கா மாதிரி.
ஃபுல் ஒன்றுமே ஆகாது. Full water proof.
okay, என்ன ரேட் என்ன ரேட் வருது?
Two double நைன்லேருந்து நம்மகிட்ட ஸ்டார்டிங்கு.
Two double nine. இங்கே பாருங்க, இப்படி வளைச்சிக்கலாம், இப்படி வளைச்சிக்கலாம், ஒன்றுமே ஆகாது. சரிங்களா? Two double nine water proof மாதிரி இருக்குது பார்க்குறதுக்கு. சாக்ஸ் போடாமல் போடுவாங்கல்ல, அவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ரொம்ப வெயிட்லெஸ்ஸாக இருக்கும்.
அதுலேயுமே இங்கே ஃபுல் கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க பாருங்க, ஃபுல் கலெக்ஷன்ஸுங்க. பின்னாடி இதெல்லாம் என்ன கலெக்ஷன்ஸ் ஜி?
இது கட்ஸுங்க,
கட்சு. இங்கே பாருங்க, இது ஃபுல்லாகவே உங்களுக்கு கட்சு இருக்கு.
ரொம்ப ஸ்டைலிஷாக யூஸ் பண்ணுற மாதிரி ஸ்டைல்
ஓகே, இங்கே பாருங்க, கட்சு இந்த மாதிரி போட்டுக்கலாம். ஸ்டோனும் அவைலபிள் இருக்கு.
பாருங்க.
இங்கே பாருங்க,
அதில் பேட்டர்ன்ஸு ஹண்ட்ரட் ப்ளஸ் பேட்டர்ன்ஸ் இருக்குது நம்மள்ட்ட.
ஹண்ட்ரட் ப்ளஸ் பேட்டர்ன்ஸு. இங்கே பாருங்க, ஏகப்பட்ட மாடல் இருக்கு.
பேட்டர்ன்ஸ் இருக்குது. அதிலே லோஃபர் ஸ்டைலு,
ஓகே, இங்கே பாருங்க, ரேஞ்ச் எங்க எவ்வளோ சொன்னீங்க ஸ்டார்டிங் ரேட்?
அதிலே ஃபுல் வெல்வெட் ஸ்டைல்.
இது two fifty starting.
இல்லை two fifty starting ரேட்டுங்க.
இங்கே பாருங்க, இதெல்லாம் ஓகே, ஒயிட் கலர் வேணாலும் அவைலபிள் இருக்கு பாருங்க.
டூ ஃபார்ட்டி நைன்லேருந்து நம்மகிட்ட ஸ்டார்ட் ஆகுது.
White shoe.
white Heels இதுலேயே அஞ்சு கலர்ஸ் பக்கம் வரும் நம்மள்ட்ட.
ஆ, அஞ்சு கலர் பிளைன்லேயே.
ஆமாம்,
ஓகே ஓகே. வெட்டிங்க்கு நீங்கள் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியே எடுக்கணுமா? சிம்கோ தவிர நீங்கள் எந்த கடைக்கு போனாலும் இந்த ரேட்டுக்கு எடுக்க முடியாது, இவ்வளோ கலெக்ஷன்ஸும் பார்க்க முடியாது. இங்கே பாருங்க, எவ்வளோ கலெக்ஷன்ஸ் வச்சிருக்காங்க இங்கே பாருங்க.
பேட்டர்ன்ஸு தனி செக்ஷனாகவே வச்சுருக்கோம் வெட்டிங்க்குன்னு.
வெட்டிங்க்கு எவ்வளோ கலெக்ஷன்ஸ். ரேட் எல்லாம் கேட்டிங்கன்னா ஆடி போயிருவீங்க, அசந்து போயிருவீங்க. என்ன ரேட்ல இருந்து இருக்குங்க?
டூ டபுள் நைன்லேருந்து ஸ்டார்டிங் வெட்டிங் எல்லாமே.
டூ டபுள் நைன்லேருந்து கிராண்டான வெட்டிங் கலெக்ஷனே வந்து வச்சிருக்காங்க. சரிங்களா? இங்க பாருங்க எவ்வளோ கலெக்ஷன்ஸ் உள்ள வச்சிருக்காங்க. ரெண்டாவது குடோன்ல இருக்கு.
குடோன் இருக்குது, ஃபுல் ஸ்டாக் நம்மகிட்ட நிறைய இருக்குது.
ஆமா, ஹெவி ஸ்டாக் இருக்கு.
நீங்கள் என்ன கலர்ஸ் வேணாலும் உங்களுக்கு கிடைக்கும்.
ஃபுல் ஒர்க் வேணாம், எனக்கு வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு செம்மியா வேணும் அப்படின்னாலும் இருக்கு.
செமி ஒர்க் வேணாலும் இருக்கும்.
இங்க பாருங்க, இதெல்லாம் மீடியம் ஒர்க்கு, இல்லை மீடியம் ஒர்க்கு.
இது பாருங்க, மீடியம் ஒர்க்கு.
அதுலேயே வந்து உங்களுக்கு சில்வர் கலர் வேணுமா, சில்வர் கலர் இருக்கு.
இந்தாங்க
ஏகப்பட்ட மாடல்ஸ் வந்து வச்சிருக்காங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எப்பயுமே இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் தான். சீசனுக்கு மட்டும் வைப்பாங்கன்னு இல்லை, எப்பயுமே உங்களுக்கு இந்த கலெக்ஷன்ஸ் இருக்கும்.
ரெகுலர்,
இதெல்லாம் என்ன கலெக்ஷன்ஸ்?
இது ரெகுலர் வேறு. இது வாட்டர் ப்ரூஃபு, இது எல்லாமே வாட்டர் யூஸ் பண்ணுற மாதிரி.
ரெகுலர் வேறு வாட்டர் ப்ரூஃபு. இங்கே பாருங்க, தண்ணியில் கூட வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம்.
இது ஆஃபீஸ் வேறு எதுக்கு வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இது பேட்டர்ன்ஸ் பாருங்கள், ஒன்றுமே ஆகாது, ஒன்றும் ஆகாது, இந்தாங்க ஒன்றும் ஆகாது.
ஓகே, இங்கே பாருங்க, ஒன்றுமே ஆகாதா? என்ன இங்கே எல்லாத்தையுமே போட்டு முறி காமிக்கிறீங்க. இங்கே பாருங்க, ஒன்றுமே ஆகாது.
அந்த அளவுக்கு கேரண்டியான ஐட்டம் இது. நீங்கள் என்ன வேணாலும் பண்ணிக்கலாம், அந்த அளவுக்கு குவாலிட்டியாக இருக்கும்.
இங்கே பாருங்க, செம்மையாக இருக்குங்க. அப்படியே அந்த சைடு வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து இப்போ டூ கே கிட்ஸ் அதிகமாக யூஸ் பண்ணக்கூடிய செப்பல். இங்கே வாங்க, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து பயங்கர ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்குது.
இது எல்லாம் கொரியன் ஸ்டைல்
இங்கே பாருங்க, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு இப்போ ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கு.
பாருங்க, ட்ரிபிள் வாரு.
பேர் என்ன இது?
இது கொரியன் கலெக்ஷன்ஸ்.
Korean collections. இதெல்லாமே கொரியன் கலெக்ஷன்ஸுங்க.
இது பாருங்க சாண்டல்ஸ், அதுலேயே கிராக்ஸு, பேகி பேண்ட்டுக்கு போகிற மாதிரி கிராக் ஸ்டைலு.
இங்கே பாருங்க, இதெல்லாமே சாண்டல்ஸு. ஆ, பேகி பேண்ட்டுக்கு போடுற மாதிரி.
அதில் பேட்டர்ன்ஸ் பாருங்க, நிறைய இருக்குது. எடுக்க எடுக்க பேட்டர்ன் வந்துட்டே இருக்கும்.
பா, எடுக்க எடுக்க வந்துக்கிட்டே தாங்க இருக்கு. இங்க பாருங்க, பின்னாடி ஃபுல்லா கலெக்ஷன்ஸ் வச்சிருக்காங்க.
அந்த அளவுக்கு பேட்டர்ன்ஸ் இருக்குது. இந்த பேட்டர்ன்ஸ் பாருங்க,
இங்க பாருங்க, பிளாக்கு. இங்க பாருங்க, இந்த சைடு ஃபுல்லா பாத்தீங்கன்னா வந்து உங்களுக்கு ஏகப்பட்ட மாடல்ஸ் வச்சிருக்காங்க. ஸ்டார்டிங் உங்களுக்கு என்ன ரேட்டு?
இது எல்லாமே ஒன் டபுள் நைன்ல ஸ்டார்ட் ஆகும்.
ஒன் டபுள் நைன்லேருந்து ஸ்டார்டிங் இருக்கு. ஸ்டார்டிங் ஒன் டபுள் நைன்ல இருந்து இதுலயும் வந்து ஏகப்பட்ட மாடல்ஸ் வந்து வச்சிருக்காங்க.
ஃபுல் கலெக்ஷன்ஸ் இருக்குது, நீங்கள் பாருங்க.
ஓகே, ஸோ இதெல்லாம் என்ன மாதிரி கலெக்ஷன்ஸ்? நீங்க செமி ஃபேன்சி இதெல்லாமே.
இது semi fancy medium platform heel. இது வெஜ்ஜஸ் ஹீல்னு சொல்லுவாங்க.
ஓகே, இங்க பாருங்க.
ஒரே மாதிரி இருக்கும், கால் பெயின் எதுவுமே இருக்காது.
ம், இந்த மாதிரி ஷார்ட்டாக இருப்பாங்க, அவங்களுக்கெல்லாம் கூட வந்து நல்லா சூப்பராக இருக்கும். இங்கே பாருங்க, ஹீல் மட்டும் எவ்வளோ சைஸ் இருக்கு பாருங்க.
இது பேட்டர்ன்ஸ் பாருங்க, ஃபுல் நிறைய கலெக்ஷன்ஸ் வரும்.
நல்லா வந்து ஒரு விரல் சைஸுக்கு வந்து ஹைட் இருக்குது. ஹீல்லே பார்த்தீங்கன்னா நிறைய மாடல்ஸ் வச்சுருக்காங்க பாருங்க.
ஃபுல்லாகவே கலெக்ஷன்ஸ் தான்.
இதெல்லாமே இப்போ ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்க கலெக்ஷன்ஸுங்க. நீங்கள் சிம்கோ செப்பல்ஸில் பார்க்குற மாதிரி வேற எங்கேயும் இவ்வளோ கலெக்ஷன்ஸ் வந்து நீங்கள் பார்க்க முடியாது.
அது இருக்கு
ஸோ தீபாவளி டைம்னால பார்த்தீங்கன்னா வந்து ஏகப்பட்ட க்ரௌடு வந்துக்கிட்டே தான் இருக்காங்க. நீங்களும் இப்போ சீக்கிரமாக வந்து கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்த்துக்கங்க. ஏன்னா இப்போ டவுன் ஹாலெல்லாம் பர்ச்சேஸ் பண்ண வருவீங்க, இல்லை வெளியில் எங்கேயா பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு நம்ம தேடுற மாதிரி செப்பல் கிடைக்கலையே அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ண தேவையில்ல. நீங்கள் இங்கே வாங்க, நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து பார்க்கலாம். ஸோ இப்போ அப்படியே வந்து மேலே வந்து கிட்ஸோட செக்ஷன் இருக்குது, அப்படியே போகலாம் வாங்க. மேலே போகும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிட்ஸு ஜென்ஸு எல்லாமே பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் மேலே பார்த்துக்கலாம். தனித்தனி செக்ஷனை வந்து உங்களுக்கு வந்து பிரித்து வச்சுருக்காங்க. ஸோ மேலேயும் பார்த்தீங்கன்னா வந்து கீழே பார்த்த மாதிரி க்ரௌடு அதிகமாகவே இருக்குங்க. பாருங்க, ஃபுல் க்ரௌடு. கிட்ஸுக்கும் பாருங்க எவ்வளோ கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. இது ஃபுல்லாகவே கிட்ஸோட கலெக்ஷன்ஸு உங்களுக்கு.
கிட்ஸுக்கு ஷூவில் மட்டும் பாருங்க, என்ன டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான கலெக்ஷன்ஸ் பாருங்க.
ஆ, பாருங்க, ஷூவுக்கே எவ்வளோ கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க பாருங்க.
அவ்வளோ கலெக்ஷன்ஸ் இங்கே பாருங்க.
சூப்பர் சூப்பர் கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க.
இதெல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்போ ட்ரெண்டிங்காக இருக்குது.
எல்லாம் இப்போ ட்ரெண்டாக ஃபாஸ்ட்டாக போயிட்டு இருக்க மாடலு.
ரேஞ்ச் என்ன ரேஞ்சுங்க?
ரேஞ்ச் ஒன் டபுள் நைன்ல நம்மள்ட்ட ஸ்டார்டிங்க.
One double nine starting one double nine
அதே மாதிரி one இயர்லேருந்து start ஆகுது. டுவெல் Years வரைக்கும் நம்மள்ட்ட ஃபுல் கலெக்ஷன்ஸ் வச்சுருக்கோம்.
one year. பான் பேபிக்கும் உங்களுக்கு இருக்குங்க.
பான் பேபிக்கு தனி செக்ஷன்.
இதெல்லாம் பான் பேபி செக்ஷன். இங்கே பாருங்க,
நான் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது பாருங்க பான் பேபிக்கு.
பான் பேபி இது இங்கே பாருங்க. பான் பேபிக்கு ஷூ இங்கே பாருங்க. நீங்கள் ரெகுலராக இந்த டைப் பார்த்துருப்பீங்க, ஆனால் அதிலேயே ஷூ மாதிரியும் வச்சுருக்காங்க பாருங்க.
இந்தாங்க
சூப்பராக இருக்கு. அதுக்கு ஒரு சாக்ஸு சாக்ஸு ஷூவெல்லாம் போட்டு சூப்பராக இருக்குங்க.
இந்தாங்க.
செமையாக இருக்குது. என்ன ரேஞ்ச் வருங்க இதெல்லாம்?
இதெல்லாம் ரொம்ப டூ டபுள் நைன் தான் இது சாக்ஸோட.
அந்த ரேஞ்சு தான். இங்கே பாருங்க, சாக்ஸோடய டூ டபுள் நைன் தான். ஸோ இந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஒரு டுவெல் ஃபிஃப்டீன் இயர்ஸ் வரைக்கும் இங்கே பார்க்குறதுங்களா?
ஆ பார்க்கலாங்க.
இங்கே பாருங்க, இது ஃபுல்லாகவே அந்த ஏஜுக்கான ஒரு செக்ஷன் தாங்க.
பேட்டர்ன்ஸ் தான் இது எல்லாமே. இது செப்பல் டைப்பு.
இங்கே பாருங்க,
இங்கே பாருங்க, செப்பலில் ஃபுல் டெமோவே வச்சுருக்கோம். இங்கே லைவாகவே நீங்கள் பார்க்குற மாதிரி டெமோவே வச்சுருப்போம்.
வெளியவே பா பார்க்குறீங்க எவ்வளோ டெமோஸ்ன்னு பாருங்க. ஸ்டோன் டைப்பு நீங்கள் ஈஸியாக வந்து பார்த்து அதில் சைஸு கேட்டிங்கன்னா போதும்.
டக்கு டக்குன்னு எடுத்துகிட்டு போகிற மாதிரி இருக்கும்.
ஆமாம், உங்கள் டைம் வேஸ்ட் ஆகாத மாதிரி நிறைய டிஸ்பிளே போட்டு இருக்காங்க.
அதே மாதிரி கொரியனும் கிட்ஸுக்கும் நம்ம ஃபுல் ஸ்டாக் வச்சுருக்கோம் பாருங்கள்.
வாங்க இங்கே இருங்க, கொரியனில் எவ்வளோ மாடல் பாருங்க.
கொரியனில் பாருங்கள், ஸ்பைடர் மேன்லாம் குழந்தைங்களுக்கு ரொம்ப ஃபேவரட்டான கார்ட்டூன்ஸு.
ஸ்பைடர்மேனு இங்கே பாருங்க, ஒயிட்டு நிறையா பேட்டர்ன் இருக்குங்க.
இது பாருங்கள், அதெல்லாம் ரோலிங் டைப்பு.
இங்கே பாருங்க, இது வந்து உங்களுக்கு சுத்துமா இந்த மாதிரி உட்காந்து விளாண்டுட்டு இருப்பாங்க குழந்தைங்கள்லாம்.
ஆமாம், ஒயிட்டு.
இங்கே பாருங்க,
இதுலேயே ஃபுல் பார்ட்டி வேர் ஸ்டைலு
மேல் ஃபீமேலுக்கும் தனியாக பிரிச்சிருக்காங்க. இது கிட்ஸுக்கே பார்த்தீங்கன்னா வந்து பாய்ஸ் கேர்ள்ஸுங்கன்னு வந்து உங்களுக்கு செக்ஷன் பிரித்து
தனியாகவே பிரித்து வச்சுருக்கோம். ஆமாம், இதெல்லாம் அந்த கொரியன் ஸ்டைல் பேகி பேண்ட்டு குழந்தைங்களுக்கு போடுற மாதிரி.
நல்லா இருக்குங்க. செம்மையாக இருக்குங்க பேட்டர்ன்ஸ் எல்லாமே. பார்த்தீங்கன்னா அடல்ட்டுக்கு நீங்கள் என்னென்ன பேட்டர்ன் பார்த்தீங்களா எல்லாமே கிட்ஸுக்கும் அவைலபிள் இருக்குது. நிறைய மாடல் இருக்குது. இல்லை செப்பல் மாதிரி வேணுமா அதுலேயும் இருக்குது. சாஃப்டாக இருக்குது பேட்டர்ன் எல்லாமே.
ஃப்ளிப்ளாப் இது எல்லாமே சாஃப்டாக இருக்கும். ஃப்ளிப்ளாப் ஸ்டைல் இது எல்லாமே.
இங்கே பாருங்க, நல்லா இருக்குங்க மாடல் எல்லாமே ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. இங்கே பாருங்க, ஏகப்பட்ட மாடல்ஸ் வந்து இங்கே வச்சுருக்காங்க.
இதெல்லாம் பாரு, வெறும் ஒன் டபுள் நைன் தான்.
கிட்ஸுக்கு ஒன் டபுள் நைன் தான். இங்கே ஒன் டபுள் நைனுக்கு எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்க.
வெறும் ஒன் டபுள் நைன்.
அடல்ட்டு போடுற மாதிரியே இருக்கு பாருங்க.
ரொம்ப சாஃப்டாகவும் இருக்கும்.
கீழே
வாட்டர் ஃபுல் வாட்டர் ப்ரூஃப், ஒன்றுமே ஆகாது. நீங்கள் லேடிஸ்க்கு எந்த அளவுக்கு ஒன்றுமே ஆகாது, அந்த அளவுக்கு ஒர்த்தாக இருக்கும்.
ஒன்றுமே ஆகாது. தண்ணிலேயே நீங்கள் ஊற போட்டாலும் ஒன்றும் ஆகாது. ஓகே, ஸோ இங்கே பாருங்க, இங்கே குட்டி பையன்லாம் வந்து பார்த்துட்டு இருக்கான். செப்பல் பிடிச்சிருக்கா? ஆ சூப்பர். உனக்கு செப்பல் ஃப்ரீடா.
பெரியவங்களுக்கு மட்டும்தான் வந்துட்டு இருக்குது.
ம்
அதே பேட்டர்ன்ஸ் நம்ம கிட்ஸுக்கு இறக்கியிருக்கோம். ஒன் இயர்லேருந்து டுவெல் இயர்ஸ் வரைக்கும் ஃபுல் கலெக்ஷன்ஸ். இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் நீங்கள் எங்கே பார்த்தாலும் கோயம்புத்தூர் யார்ட்டையுமே இருக்காது.
ஓகே, கண்டிப்பாக நல்லா இருக்கு.
நம்மள்ட்ட சிம்கோவில் மட்டும் ஸ்பெஷலாக இது பண்ணியிருக்கோம்.
என்னன்னா அடல்ட்டுக்கு வந்து வர்ற மாடலை கிட்ஸுக்கு கொண்டு வரதே பெரிய விஷயம்.
கிட்ஸ்க்கு பெரிய விஷயம் பாருங்கள். அதே மாதிரி பர்கன் ஸ்டோன் இதெல்லாம் பாருங்கள், டிஃப்ரெண்டான பேட்டர்ன்ஸ்.
இந்த சைடில் பாருங்களேன், நல்லா இப்போ குழந்தைங்களுக்குலாம் வேஸ்ட் ஷர்ட்லாம் போடுறீங்க, ட்ரெடிஷ்னல் லுக்கில் வேணும் அப்படின்றப்போ இதெல்லாம் போட்டிங்கன்னா ஜம்முன்னு இருக்கும்.
இதெல்லாம் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
லெதர் ஃபினிஷிங்கில் இருக்குங்க. இதெல்லாம் என்ன ரேஞ்சில் இருக்குங்க ஸ்டார்டிங்?
இல்லை இந்த மாதிரி செப்பல்ஸ்லாம் டூ டபுள் நைன்ல ஸ்டார்ட் ஆகுது.
டூ டபுள் நைன்
ஷூவெல்லாம் உங்களுக்கு டூ டபுள் நைனில் கிட்ஸுக்கு ஸ்டார்ட் ஆகுது.
ஷூவுமே அந்த ரேஞ்சு தான், டூ டபுள் நைன்லேருந்தே இருக்குது.
அதே ரேஞ்சு தான்.
ஸோ இதெல்லாம் வந்து உங்களுக்கு பார்ட்டி ஒர்க் போகிற மாதிரி வச்சுருக்கீங்க.
இதெல்லாம் பாருங்கள், இது பிளாசருக்கு அந்த மாதிரி யூஸ் பண்ணக்கூடிய ஸ்டைல்ஸு.
ஆ இங்கே பாருங்க.
அதே மாதிரி லோஃபர்ஸ் வேணால் கிட்ஸுக்கும் லோஃபர்ஸ் நிறையா பேட்டர்ன்ஸ் வச்சுருக்கோம்.
ஓகே,
ஒன்று ரெண்டு பேட்டர்ன்ஸில் பேட்டர்ன் ஹண்ட்ரட் ப்ளஸ் பேட்டர்ன்ஸ் வச்சுருக்கோம்.
வா, ஆ ஒயிட் கூட வச்சுருக்காங்க.
நம்ம இப்போ டெமோவில் காட்ட முடியாத அளவுக்கு இதாக இருக்குது.
ஆனால் இது ஷைனிங்காக இருக்குன்னா அழுக்கு அவ்வளோ சீக்கிரம் ஒட்டாது.
ஓட்டாது ஓட்டாது.
நல்லா இருக்குது பேட்டர்ன். சூப்பர் சூப்பர் மாடல்ஸ் வந்து வச்சுருக்காங்க.
ஸோ இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அப்படியே ஜென்ஸ் செக்ஷன் பார்த்தரலாம்.
ஜென்ஸ் பார்த்துடலாம் வாங்க.
ஜென்ஸில் ஏகப்பட்ட மாடல்ஸ் இருக்குது.
க்ராக்ஸ் எல்லாமே ஒன் டபுள் நைன்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுறோம் தீபாவளிக்காக.
ஓகே. ம்.
அது நல்ல குவாலிட்டி, சாதாரண ஐட்டம்லாம் நம்ம கொடுக்குறதுல நல்ல குவாலிட்டியாக பிராண்டடாக கொடுக்குறோம்.
ஓகே.
மெட்டீரியல்ஸ் பாருங்கள், கலெக்ஷன்ஸ் அவ்வளோ கலெக்ஷன்ஸ் வச்சுருக்கோம்.
நல்லா இருக்கு.
ஒன்று ரெண்டு கலெக்ஷன்ஸ் கலெக்ஷன்ஸ் இங்கே நீங்கள் என்ன மாடல் இப்போ கரண்ட்டில் அப்டேட் இருக்கோ எல்லா மாடலும் நம்மள்ட்ட இருக்கும்.
ஆ எல்லாமே இருக்கு. நீங்கள் பாருங்க, நிறைய பேட்டர்ன்ஸ் வந்து வச்சுருக்காங்க.
டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஒவ்வொரு ரேக்லையும் எடுக்க எடுக்க வேறு வேறு பேட்டர்ன் தான் வரும்.
இங்கே பாருங்க. ஆ இங்கே பாருங்க, இந்த மாடல் பாருங்க.
பேட்டர்ன்ஸ்லாம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக வந்துட்டே இருக்கும். நீங்கள் பேட்டர்ன்ஸ் பொறுத்தளவுக்கு டென்ஷனே வேண்டாம்.
இங்கே இருங்க, டெமோ இந்த சைடு எடுத்து போட்டு வச்சிருக்காங்க பாருங்க.
பாருங்கள், இங்கே இருக்குது, இங்கே இருக்குது,
இந்த மாடல் பாருங்க. இங்கே பாருங்க, நிறைய மாடல் வச்சிருக்காங்க. பா, கலெக்ஷனுக்கு பஞ்சமே இல்லை.
எல்லாம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். Alien Croc style, alien இப்போ அதிகமாக ஃபாஸ்ட்டாக போயிட்டுருக்க மாடல்ஸ் இதெல்லாம்.
alien அப்படிங்களா?
இல்லை கலர்ஸ் பார்த்தீங்கன்னா ஃபைவ் கலர்ஸ் வரும்.
ஓகே. இங்கே பாருங்க, பிளாக்ல வேணாலும் இருக்கு. ஸோ இந்த மாதிரி ஒயிட்ல வேணாலும் இருக்கு.
இந்த கலெக்ஷன்ஸ்லாம் நிறையா இருக்கும் பாருங்கள்.
இங்கே பாருங்க. ஆ சூப்பர் சூப்பர் மாடல் வச்சிருக்காங்க. ஸ்டார்டிங் ஒன் டபுள் நைன்லேருந்து இருக்குங்க.
ஒன் டபுள் நைன்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது.
ஓகே. ஸோ இந்த செக்ஷனில் செப்பல்ஸும் வச்சிருக்கீங்கல்ல?
இது ரெகுலர் வேர் chappals ஜென்ஸுக்கு உண்டானது.
ஓகே.
அது சைஸ் வேறையாக வச்சுக்கோ. உங்களுக்கு என்ன சைஸ் வேணுமா அந்த மாடலில் பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றம்பது இரநூறு மாடல் அந்த சைஸில் இருக்கும்.
ஆ Okay.
Seven eight nine ten eleven twelve thirteen வரைக்கும் அது தனி செக்ஷனாகவே இருக்குது.
ஆ ஓகே. இங்கே பாருங்க, இதெல்லாம் வந்து மாடல்ஸ் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. எல்லாம் சாஃப்டாக இருக்குங்க. இதெல்லாம் லப்பர் மாதிரி.
இதில் ரொம்ப சாஃப்டாக இருக்கும்.
ஆ கால் வலி இருக்கவங்களுக்கெல்லாம் நல்லா இருக்கும்.
பலூன் மெட்டீரியல், கால் பெயினே இருக்காது. ரொம்ப நேரம் நீங்கள் யூஸ் பண்ணலாம். இது
ஆ நின்றுட்டே இருக்கிறவங்க எல்லாம் இருந்தால் இல்லை அவங்களுக்கெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கும்.
இதெல்லாம் ரொம்ப ஃபஸ்ட் கிளாஸ் ஐட்டம்.
ஏஜ் பீப்புள்ஸ்க்கு எல்லாமே.
இது எல்லாமே இது நல்லா இருக்கும்.
ம்.
அதே மாதிரி உங்களுக்கு இந்த மாதிரி ஸ்டைல்ஸு இல்லை வெறும் ஒன் டபுள் நைன் தான் நம்மள்ட்ட.
ஓகே. ஆ ஒன் டபுள் நைன் தான்.
ஃபுல் வாட்டர் ப்ரூஃபு, தண்ணியிலே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம், ஒன்றும் கம்ப்ளைண்ட்னு சொல்லி.
பாருங்க. ஆ இந்த பேட்டர்ன் வச்சுருக்காங்க.
ரெகுலர் வேர்க்கெல்லாம் ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். இது ஒடிசியா பிராண்டும் இருக்குது.
ஓகே
உங்களுக்கு எல்லா பிராண்டும் நம்மள்ட்ட இருக்குது. உங்களுக்கு ஒடிசியா, இன்ப்ளூ, ஏரோவாக்கு நிறைய பிராண்ட் இருக்குது.
ஓகே ஓகே. ம். செம்மையாக இருக்கு.
அதே ஒயிட்டு
ஆ இது இல்லாமல் பார்ட்டி வேர்க்கு தனியாக ஒரு செக்ஷன் வச்சுருக்கீங்க.
பார்ட்டி வேர்க்கு தனி செக்ஷனே இருக்குது நம்மள்ட்ட.
ஓகே.
மென்ஸுக்கு பார்ட்டி வேர்க்கு தனி செக்ஷனே இருக்குது. அதே மாதிரி வேஷ்டிக்கு உண்டான இப்போ தீபாவளிக்கு வேஷ்டி கட்டுறவங்களுக்கு அதுக்குண்டான ஸ்டைல்ஸ் வேணும்.
ம்.
கோலாப்பூரி,
எப்படி <laughs> இன்னும் இருக்கு நம்மகிட்ட.
இன்னி கோலாப்பூரி நம்மள்ட்ட மட்டும் இருக்குது, கிடைக்காது.
இதெல்லாம் வேற எங்கேயும் கூட கிடைக்காதுன்னு நினைக்கிறேன்.
ரொம்ப ரேரான இது. இல்லை கலர்ஸ் பார்த்தீங்கன்னா பிளாக்கு, ப்ரௌனு, டேனு.
ஆ ஓகே.
இதுலேயே ஷூ டைப்பும் இருக்குது.
ஆ இந்த டூ டைப்பு.
கோலாப்பூரிலேயே நம்ம ஷூ டைப்பும் பண்ணிகிட்டு இருக்கிறோம்.
ஓகே, அந்த மார்வாடி ஸ்டைல் மாதிரி.
ஆமாம், மோத்தி ஸ்டைல்
வாவ், சூப்பராக இருக்குங்க ஜி.
இந்த மாதிரி பேட்டர்ன்ஸ் இருக்குது.
வித்தியாச வித்தியாசமாக வச்சுருக்கீங்க மாடல். எல்லா மாடலும் இருக்கு நம்மகிட்ட.
செப்பல்ஸு இதே ஃப்ளிப்ஃப்ளாப்பில் பார்த்தீங்களா ஷூ மாதிரி லேஸ் கட்டுற மாதிரி மாடல் இது.
ஓகே.
இப்போ ட்ரெண்ட் இது.
ஓ,
செப்பல்லே லேஸோடு வரும்.
செம்மையா இருக்குது. ஷூ மாதிரியே இருக்குது.
இல்லை ஷூ மாதிரியே இருக்கும் பார்க்குறதுக்கு. இல்லை கலர்ஸ் பார்த்தீங்கன்னா ஆறு ஏழு கலர் வரும்.
ஆ ஓகே.
நாங்கள் ஒயிட்டு, இது மாதிரி கலர்ஸ் ஆப்ஷன் நிறையா இருக்குது.
ஆ நல்லா இருக்குங்க. சூப்பர் சூப்பர் பேட்டர்ன் வச்சுருக்காங்க.
டிஃப்ரெண்டான பேட்டர்ன்ஸ்.
ஒயிட் ஷூங்களா அதெல்லாம்?
ஆமாம், இது வந்து அந்த சேர்வானிக்கு யூஸ் பண்ணுறது.
ஆ
சேர்வானி ட்ரெஸ்ஸுக்கு நிறைய பேர் ஷூ செட் ஆகலைன்னு பார்க்க சேர்வானிக்கு மாடல்ஸ்.
ஷெர்வானி மாடல் இது.
இது சேர்வானிக்கு கலர்ஸு இல்லை அஞ்சாறு கலர்ஸ் உங்கள் ட்ரெஸ்ஸுக்கு என்ன மேட்ச் ஆகுதோ எடுத்துக்கலாம்.
Okay okay okay.
அதே மாதிரி சிக்ஸ் மந்த் பேபிலேருந்து நம்ம வச்சுருக்கிறோம்.
சிக்ஸ் மந்த் பேபில இருந்து.
இந்த சிக்ஸ் மந்த் baby small size வேணாலும் இருக்குது.
ஓ, சின்ன size கேட்டிங்கனாலும் இருக்கு. ஓகே.
இது ஃபேமிலிக்கு, மேரேஜுக்கு, அந்த மாதிரி குழந்தைங்களுக்கு வேணும்னு சொன்னாலுமே ஸ்மால் சைஸ் வந்து வச்சுருக்கோம்.
பரவாயில்லையே. ஆ ஓகே.
இல்லை
பா இங்கே பாருங்க எவ்வளோ க்யூட்டாக இருக்குது பார்த்தீங்களா? குட்டி சைஸ்லேருந்து வச்சுருக்காங்க. சிக்ஸ் மந்த்து ஒன் இயர்லேருந்து தாராளமாக போட்டுக்கலாம்.
இந்த மாதிரி நிறையா கலெக்ஷன்ஸ் இருக்குது. இது மட்டும் கலெக்ஷன்ஸ் இல்லை.
ஓகே.
அதே மாதிரி சேர்வானியில் இப்போ வந்து நியூ பேட்டர்ன்ஸ். இது பார்க்கறதுக்கு லோஃபர் ஷூ மாதிரியே இருக்கும்.
ம். கிளாத்து பேட்டர்ன்லேயே இருக்குது.
ஆ லோஃபர் ஷூ மாதிரியே இருக்கும்.
ஓகே.
இல்லை எம்ப்ராய்டிங்கே ஒரு அஞ்சாறு மாடல்ஸ் மாறி மாறி வரும்.
ம் ம்.
மெரூனு, கோல்டனு, சில்வரு, இந்த மாதிரி நிறையா கலர்ஸ் உங்களுக்கு நம்மகிட்ட இருக்குது.
ஓகே ஓகே ஓகே
இப்போ இது நம்ம ஃபாஸ்ட்டாக கரண்ட்லேயே இப்போ தீபாவளி ஃபாஸ்ட்டாக போயிட்டுருக்க மாடலு.
ஓகே. போயிட்டு இருக்கு. ஓகே.
இது வந்து நம்மள்ட்ட டூ டபுள் நைன்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது.
டூ டபுள் நைன் தான்.
டூ டபுள் நைன்லேருந்து இந்த மாதிரி மாடல்ஸ் எல்லாமே நம்ம சேல்ஸ் பண்ணிகிட்ருக்கோம்.
ம். வேஷ்டிக்கு, ட்ரெடிஷ்னல் லுக்குக்கு.
இது அதே மாதிரி குவாலிட்டி வைஸ் நல்லாயிருக்கும், பெஸ்ட்டு.
ஆ
இல்லை பேட்டர்ன்ஸ் பார்த்தீங்கன்னா நிறையா இருக்குது. இப்போ அதிலே டபுள் சுவார், ஃபுல் குசைனோட ஒரு கால் பெயின் எதுவுமே இருக்காது.
ஓகே. ஆ
இது ரொம்ப வெயிட்லெஸ்ஸு.
ஓகே.
இது ரொம்ப ஃபேமஸான பேட்டர்ன்ஸ்.
ஆ இதுங்களா?
இது டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், வெயிட்லெஸ், அவ்வளோதான்.
ஆமாம், ரொம்ப ஐம்பது கிராம் தான் இருக்கும்ல.
ரொம்ப வெயிட்லெஸ், டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் அது.
ஆனால் பார்த்தா அப்படி தெரில. ஓகே, நல்லா இருக்குங்க. பேட்டர்ன்ஸ் எல்லாமே இங்கே பாருங்க, சூப்பர் சூப்பராக வச்சுருக்காங்க.
அதே ஸ்டைல் இது.
செம்மையாக இருக்குது மாடல்ஸ் எல்லாமே.
இல்லை டூ டபுள் நைன்லேருந்து உங்களுக்கு ஸ்டார்ட்டு.
ஓகே. ஸோ இதெல்லாம்
இது இப்போ டிபிஆர் இப்போ கரண்ட்லியாக காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் அதிகமாக யூஸ் பண்ணக்கூடிய பேட்டர்ன்ஸு.
ம் ம்.
இது எல்லாமே ஃபுல் வாட்டர் ப்ரூஃபு, ரொம்ப சாஃப்ட் மெட்டீரியல், டச்சபிள் நல்லாயிருக்கும், ஒன்றுமே ஆகாது.
ஓகே. ஆ ஓ போட்டு இந்த திருவு திருவுறீங்க, எல்லாத்தையும் திருவி தான் காமிச்சிடுறீங்க.
அந்த அளவு குவாலிட்டியாக நம்ம பண்ணுறோம்.
ஓகே, இங்கே பாருங்க மாடல்ஸ் எல்லாமே. இதில் என்ன ரேஞ்சு ஸ்டார்டிங் இருக்குங்க?
இது உங்களுக்கு டூ டபுள் நைன்லேருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க.
டூ டபுள் நைன்லேருந்து இருக்குது.
டிபிஆர் எல்லாமே டூ டபுள் நைன்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது.
இங்கே பாருங்க, இதுவும் டூ டபுள் நைன்லேருந்து உங்களுக்கு அவைலபிள் இருக்குங்க பேட்டர்ன்ஸ் எல்லாமே.
பாருங்கள், கலர்ஸ் வந்து பேட்டர்ன்ஸ் காட்டிகிட்டே இருக்கலாம்.
<laughs> பத்தாது.
இன்றைக்கி ஒரு நாள் கா பத்தாது, அவ்வளோ பேட்டர்ன்ஸ் காட்டலாம் உங்களுக்கு.
இங்கே பாருங்க.
அதுலேயே ட்ரிபிள் வாரு,
ம் இங்கே பாருங்க, மாடலுக்கு பஞ்சம் இல்லை.
நாங்கள் லெதர் ஃபினிஷிங்.
ஓகே, இங்கே பாருங்க மாடல் எவ்வளோ மாடல் எடுத்துகிட்டே இருக்காரு பாருங்க.
இது ரொம்ப ஃபேமஸான கம்பெனி. இது காப்பி.
ஓகே, என்னது?
இது ஃபேமஸான கம்பெனி உட்லாண்டு. அது ஒரு சேம் ditto copy, லெதர், சேம் லெதர்.
ஓகே. ஆ ஃபுல் லெதர் மாதிரியே இருக்கு.
இது லெதர், இது பியூர் லெதர்.
லெதர் இது. ஓகே, இங்க பாருங்க.
இல்லை பேட்டர்ன்ஸ் பார்த்தீங்கன்னா நிறையா இருக்குது இது நம்மள்ட்ட.
ஓகே.
இது நம்மளுக்கு ரொம்ப ஃபாஸ்ட்டாக போயிட்டு இருக்குது. நம்மளுக்கு
ஆ இந்த செக்ஷன் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜென்ஸோட இதுதாங்க வச்சுருக்காங்க.
ஜென்ஸ் ஒரு தான்.
ஸோ இதில் உங்களுக்கு இந்த மாதிரி வார் செப்பல் மாதிரி இந்த மாதிரி வேண்டாம் அப்படின்னாலும் நார்மல் செப்பல்ஸும் வந்து உங்களுக்கு அவைலபிள் இருக்குங்க. வீட்டில் போடுற மாதிரி.
இது ஏபிஎல் பிராண்டு நம்ம மட்டும்தான் ஸ்பெஷலாக பண்ணிகிட்டு இருக்கோம் கோயம்புத்தூரில்.
ஓகே,
இது ஃபுல் சாஃப்ட் குசைன். ஏபிஎல்லூரில் நம்மகிட்ட என்ன வெரைட்டி வேணாலும் உங்கள்கிட்ட கிடைக்கும்.
ரொம்ப சாஃப்டாக தான் இருக்குது.
கோயம்புத்தூரில் மெயின் டீலர் நம்ம ஏபிஎலுக்கு
ம் நல்லா இருக்குது. ஓ, நீங்கள் தான் டீலர்?
டீலரு.
ஓகே, இங்கே பாருங்க.
அந்த அளவுக்கு பேட்டர்ன்ஸ் வச்சுருக்கோம்.
ஆ
ஏபிஎல்ல காட்டிகிட்டே போகலாம், அவ்வளோ பேட்டர்ன்ஸ் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
ஓகே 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 okay
எல்லாமே நான் காட்டுறது வெறும் ஏபிஎல் பேட்டர்ன்ஸு. இந்த பேட்டர்ன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா வெறும் டூ ஃபிஃப்டி நைன் தான்.
ஓகே ஓகேங்க. டூ ஃபிஃப்டி நைன் தான். ம் நல்லா இருக்குது, சாஃப்டாக இருக்குது.
அதே மாதிரி ஏபிஎல்லே அக்குபஞ்சர் டைப்பு, கால் பெயின் இருக்கிறவங்களுக்கு இதுக்கெல்லாம் யூஸ் பண்ணுற அக்குபஞ்சர் டைப்பு.
ஓகே. ம் அக்குபஞ்சர். இங்கே பாருங்க.
அதுலேயே இது ஒரு பேட்டர்ன்ஸ் வெயிட்லெஸ்.
ம் நல்லா இருக்குங்க பேட்டர்ன் எல்லாம் நிறைய
அது இல்லாமல் பிப்லாப் பிராண்டு காப்பி இது எல்லாமே.
இந்த பேட்டர்ன் இது எல்லாமே.
ஆமாம்,
இங்கே பாருங்க.
நைக்கி, ரீபோக்கு, அடிடாஸு இந்த மாதிரி ஒவ்வொரு பிராண்ட் வரும்.
ம் ஓகே ஓகே ஓகே. இந்த டைப்பும் போடுறாங்க, போயிட்டு இருக்கு.
இது எல்லாமே இது நல்லா ஃபாஸ்ட்டாக போயிட்டுருக்க மாடல்ஸ்.
ஆ ஓகே
அதுலேயே உங்களுக்கு இந்த ஒரு ஸ்டைல்ஸ் வரும்.
ஓகே. இந்த மாடல் தான். இதெல்லாம் டைமண்ட் மாதிரி இருக்குங்க பார்க்குறதுக்கு.
ஆ இந்த மாடல்ஸ் இதெல்லாம் டைமண்ட் கட்டிங் தாங்க.
ஓகே, இங்க பாருங்க, ஃபுல்லாகவே டைமண்ட் பேட்டர்னில் வந்து இருக்குங்க. நல்லா இருக்குது, இது பார்க்குறதுக்கே சூப்பராக இருக்குது. போடும்போது நல்லா இருக்குமோ?
ரொம்ப ஃபீல் நல்லாயிருக்கும்.
மசாஜ் பண்ண மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன் காலுக்கு.
ஆமாம், ரொம்ப ஃபீல் நல்லாயிருக்கும். அதே மாதிரி சாஃப்ட்டு எல்லாமே பாருங்கள், எந்த அளவுக்கு சாஃப்ட் ஆகுது பாருங்கள்.
ஆ ஓகே. ஆ அதான் சாஃப்டாகவும் இருக்குது, நல்லா இருக்குது. ஃபீல் பண் தொடும்போது நல்லா ஃபீலிங் இருக்குது.
யூஸ் ரொம்ப நல்லாயிருக்கும், ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும்.
ஸோ பெல்ட் இங்கே அவைலபிள் இருக்குங்க. இங்கே பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு நைன்ட்டி நைன்லேருந்து பெல்ட் எல்லாம் வச்சுருக்காங்க. இது எல்லாமே வந்து உங்களுக்கு பெல்ட்டு தாங்க. எல்லாமே ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. நீங்கள் வெளியில் வாங்குறத விட ஹண்ட்ரட் ருபீஸ் டூ ஹண்ட்ரட் கம்மியாக தாங்க இங்கே இருக்கும். ஸோ மிஸ் பண்ணாமல் பெல்ட்டும் இங்கே வந்து வாங்கிக்கோங்க. சாக்ஸும் இங்கே அவைலபிள் இருக்குங்க. அடல்ட்டுக்கு இருக்குது. இந்த மாதிரி பாண்ட் பேபிக்கும் வந்து சாக்ஸ் எல்லாம் அவைலபிள் இருக்குது. இங்கே பாருங்க, இதெல்லாம் பாண்ட் பேபிக்கு பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு இப்போ குளிர் வின்டர் டைம்லலாம் போட்டுப்பாங்க.
லோஃபர் சாக்ஸ் வேணாலும் இருக்குது.
ஓ, இந்த டைப் இருக்குது பாண்ட் பேபிக்கு.
ஆ, பான் பேபி
இங்கே பாருங்க, ஸோ மாடல் பாருங்களேன், நல்லா சூப்பராக இருக்குங்க. உங்களுக்கு ஸ்டார்டிங் வந்து ஃபார்ட்டி நைன்லேருந்து இருக்குது. எங்கே ஸோ சாக்ஸ் இங்கே அவைலபிள் இருக்குங்க.
ஃபார்ட்டி நைன் இருக்குது. நான் தேவையான பாலிஷு, இன்சோலு, ப்ரெஷ்ஷு, சைனரு எல்லாமே நம்மள்கிட்ட இருக்குது.
ஓகே ஓகே ஓகே,
செப்பலுக்கு நான் என்னென்ன தேவை இருக்கோ எல்லாமே நம்ம கடையில் இருக்குது.
ஒரே இடத்துல வாங்கிக்கலாம்.
இல்லைன்னு சொல்கிறதுக்கு எதுவுமே இல்லை. நம்ம கடையில் சிம்கோலை பொறுத்தளவுக்கு எல்லா வெரைட்டியும் இருக்குது.
ஓகே. ஸோ இந்த ஷூலாம் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் டூ டபுள் நைன்லேருந்து ஸ்டார்டிங் இருக்குங்க. So two double nine, three double nine, four double nine, five double nine வரைக்கும் இருக்குது.
ஃபுல்
சரிங்களா? ஸோ இங்கேயுமே நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து வச்சுருக்காங்க.
இல்லை பாருங்கள்,
இதில் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி சாக்ஸ் டைப்லேயும் இருக்குது. இது not டைப்புங்க.
எல்லா பேட்டர்னும் இருக்கும். Not டைப் இது
ஓகே. அதிகமாக ஒயிட் ஷூ நம்மகிட்ட மூவிங் அதிகமாக இருக்குங்களா?
ஃபுல் ஃபாஸ்ட் மூவிங் ஒயிட் தான். இதெல்லாம் பாருங்கள், அதிகமாக யூஸ் பண்ணுறேன்.
ஒயிட்டு காலேஜ் பசங்க அதிகமாக அந்த ஒயிட் ஷூ ஸ்டைலில் கேட்பாங்க.
இது அந்த இதுக்கு
சைஸ் எவ்வளோ சைஸ் வரைக்கும் இருக்குது நம்மகிட்ட?
சைஸ் உங்களுக்கு செவன் டு தேர்ட்டின் வரைக்கும் இருக்குது நம்மள்கிட்ட.
தேர்ட்டின் வரைக்கும் இருக்குது.
தேர்ட்டின் வரைக்கும் ஃபுல் கலெக்ஷன்ஸ் இருக்குது.
ஓகே. ஸோ இங்கே பாருங்கள், இதெல்லாம் வந்து லெதர் மாதிரி இருக்குது.
ம் இது ஜல்ஜி ஃபுட் இப்போ ட்ரெண்ட் இது.
இது வந்து அந்த இப்போ ட்ரெண்டுங்களா?
ஆமாம், இதில் அஞ்சு கலர்ஸ் நம்மள்கிட்ட அவைலபிள் இருக்குது பாருங்கள். Tan brown, dark brown
ஆ okay.
பாருங்க. இதோட மெட்டீரியல்ஸ் ஜஸ்ட் எலாஸ்டிக் அப்படியே காலை உள்ள விடுறது.
இது ஜஸ்ட் எலாஸ்டிக் தான், அப்படியே காலை உள்ள விட்டுக்கலாம். ஆ ஈஸியாக இருக்கும் அவ்வளோ போடுறதுக்கு.
ரொம்ப வேர் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். எல்லா ஃபார்மலுக்குமே மேட்ச் ஆகுது பாருங்கள்.
ஆ ம் நல்லா இருக்கு. ஆஃபீஸ்க்கு போடுறது கூட போட்டுக்கலாம் அவ்வளோ.
ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும்.
ஓகே.
மெட்டீரியல்ஸும் ரொம்ப ஃபஸ்ட் கிளாஸ் பேட்டர்ன். இப்போ ஃபாஸ்ட்டாக போயிட்டு இருக்க மாடல்ஸ் இது எல்லாம்.
ஆ இது இது வந்து பூட்ஸ் ஸ்டைலுங்களா?
இது அந்த உட்லாண்டு ஒரு காப்பி.
ஓகே, இங்கே பாருங்க.
இது gate style.
Okay, cat style.
ம் அந்த அதெல்லாம் சூப்பராக இருக்கும்.
இங்கே புல்லட் ஓட்டுருக்கலாம் நல்லா நல்லா இருக்குது பேட்டர்ன் இது.
இது அந்த பேகிக்கு பேகி பேட்டர்ன்ஸ் ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும் இதெல்லாம்.
பேகி பேண்ட்டெல்லாம் போடுவீங்கல்ல, அதுக்கு சூப்பராக இருக்குங்க. இப்போ அதிகமாக பேகி பேண்ட் வந்து பசங்க நிறையா போடுறாங்க.
இப்போ ரொம்ப ட்ரெண்டாக போயிட்டுருக்குது இதெல்லாம். ரொம்ப ஃபாஸ்ட்டாக போயிட்டுருக்கு பேட்டர்ன்ஸ்.
இங்கே பாருங்க இந்த மாடல்ஸு.
இது நம்ம கேஷுவலாக காலேஜுக்கு இதுக்கெல்லாம் வேர் பண்ணுற ஸ்டைல் இது எல்லாமே.
ம் இங்கே பாருங்க இந்த பேட்டர்னு.
இல்லை கொஞ்சம் ரொம்ப டிஃப்ரெண்ட்டான பேட்டர்ன்ஸ் இது எல்லாமே.
ஓகே, இங்கே பாருங்க நிறைய மாடல்ஸ் வந்து இப்போ என்ன ட்ரெண்டிங்காக இருக்கோ அது எல்லாமே டிஸ்பிளே வச்சுருப்பாங்க.
இது எல்லாமே நம்மள்ட்ட இருக்குது. அது இல்லாமல் இது வெட்டிங் கலெக்ஷன்ஸ், லேசிங்கு, கட்ஸு அப்படியே பாருங்கள்.
இங்கே பாருங்க, அப்படியே கண்ணாடி மாதிரி இருக்குது. பார்த்து தலை சீவிக்கலாம் அவ்வளோ அந்த அளவுக்கு கிளாஸியாக இருக்குது.
அதுலேயே லேஸ் இல்லாமல் லேசிங்கு.
சூப்பராக இருக்குது. இது லேஸோட வரும், அது லேஸ் இல்லாமல் வரும்.
இல்லை பேட்டர்ன்ஸ் நிறையா இருக்குது. நான் இப்போ சும்மா ஜஸ்ட் உங்களுக்கு காட்டுறது அவ்வளோதான்.
ஓகே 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 ஓகே.
அதுலேயே லோஃபர்ஸ், லோஃபரே உங்களுக்கு ஃபஸ்ட் கிளாஸ்
ஆ ஸோ நம்மளோட ஃபாலோவர்ஸ்க்கு ten percent extra discount இருக்குது.
Ten percent extra தரும்.
டிஸ்கவுண்ட் இருக்குது.
நம்ம சிம்கோ இது ஃபாலோவும் உங்கள் ஃபாலோவும் பண்ணிட்டு வர்றவங்களுக்கு ten percent compulsory extra discount பண்ணுறோம்.
கண்டிப்பாக. இங்கே பாருங்கள் மாடல்ஸு பார்க்க பார்க்க பார்த்துக்கிட்டே இருக்கலாம்.
பேட்டர்ன்ஸு நிறையா இருக்குது, பார்த்துட்டே இருக்கலாம்.
அப்படியே திரும்பி பார்த்தீங்கன்னா அதெல்லாம் வந்து ஸ்டாக்குங்க. ஃபுல் ஹெவி ஸ்டாக்கு இன்னும் பின்னாடியே வச்சுருக்காங்க குடோன்லாம்.
அதுமாதிரி எதுலேயுமே நம்மள்ட்ட சைஸ் இல்லைன்னு சொல்கிற ஆப்ஷனுக்கே வேலை இல்லை.
வேலை இல்லை.
எதில் எந்த மாடல் கேட்டாலுமே சைஸ் அப்பப்போ எடுத்து வந்துடுவோம்.
ஓகே, இது என்ன பேட்டர்னுங்க இதெல்லாம்?
தேர்ட்டீன் சைஸ் வரைக்கும். இது ஸ்வேட் லெதர், இது கேஷ்லாம் யூஸ் பண்ணுற மாதிரி ஆஃபீஸ் ஒர்க்கு இதுக்கெல்லாம் யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும்.
ஆ ஓகே. ம்
இல்லை கலர்ஸ் வந்து நாலு அஞ்சு கலர்ஸ் வரும்.
ஓகே,
ப்ளூ, கிரே,
நல்லா இருக்கு. மாடல் எல்லாமே யூனிக்காக வச்சுருக்கீங்க.
டிஃப்ரெண்ட்டாகவும் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் இது எல்லாமே.
ஓகே, ஸோ இன்றைக்கி நம்ம வந்து சிம்கோ செப்பல் பேலஸில் பார்த்தீங்கன்னா வந்து நம்ம டவுன் ஹாலில் ஷூட் எடுத்தோம். நிறைய மாடல்ஸ் வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க.
Deepavali full price,
ஆமாம், தீபாவளிக்கு ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. எப்பயுமே ஸ்டாக் இருக்கும். பட் தீபாவளிக்கு இன்னும் ஸ்பெஷலாக இருக்காங்க.
any time stock இருக்கும். ஆமாம்,
ஸ்பெஷலாக நம்மளுடைய சப்ஸ்கிரைபருக்காக டென் பர்சன்ட் டிஸ்கவுண்ட் கொடுக்குறேன்னு இருக்காங்க.
கண்டிப்பாக ஃபாலோ பண்ண.
மிஸ் பண்ணாமல் வந்து கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. கீழே டிஸ்கிரிப்ஷன் ஷாப்போட அட்ரஸ், நம்பர், லொக்கேஷன்லாம் கொடுத்துருக்கு, செக் பண்ணி பாருங்கள். ஸோ என்னோட மீட் பண்ண Tamil Vlogger. பை.